அன்பர்களே, நண்பர்களே, நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது வேங்கட சுப்பானந்த சுவாமிகள், சித்தர், தாத்தா சித்தர் என்று அழைக்கப்படுபவர், அன்பாக எல்லாராலும் அழைக்கப்படுபவர். நூற்றி இருபத்தி ஒம்பது வருடங்களுக்கு முன்பே ஜீவசமாதி அடைந்தவர், அதாவது ஜல ஜீவசமாதி அடைந்தவர். சென்னையில் ஜல ஜீவசமாதி அடைந்தவர் இவர் ஒருவர் தான். நூற்றி இருபத்தி ஒம்பது வருடங்களுக்கு முன்னாடியே ஜீவசமாதி அடைந்தவர்னு சொன்னோம். இவருடைய ஜீவசமாதி பழைய வண்ணாரப்பேட்டை, அதாவது மகாராணி தேட்டர் அருகே, இன்னும் சொல்லப்போனால் போஸ்ட் ஆஃபீஸ் அருகே கோதண்டராமர் தெருவில் தான் இவருடைய ஜீவசமாதி அமைந்திருக்கு. அதே பழைய வண்ணாரப்பேட்டை மெட்ரோ ரயில் நிலையம் அருகே தட்சிணாமூர்த்தி சுவாமிகள், சித்தர் தட்சிணாமூர்த்தி சுவாமிகளுடைய ஜீவசமாதி அமைந்திருக்குங்கிறத சொன்னோம். அதுதான் நான் முத முதல்ல சித்தர்களினுடைய சமாதியை பற்றி போட்ட பதிவு. சித்தர் குரு மகான் தட்சிணாமூர்த்தி சுவாமிகளுடைய ஜீவசமாதிக்கும் இந்த தாத்தா ஜீவசமாதிக்கும் இடைப்பட்ட தூரமே ஒரு கிலோமீட்டர், ஒன்றரை கிலோமீட்டர் தான். நடந்து போகிறவங்க போக முடியும், இல்லைன்னா பஸ்ஸில் ஏறி போனால் அஞ்சு ரூபாய் டிக்கெட்டு தான் சாதாரண பஸ்ஸில். அதாவது தட்சிணாமூர்த்தி சித்தருடைய ஜீவசமாதி வாஷர்மேன்பேட்டை, அதாவது வண்ணாரப்பேட்டையினுடைய மெட்ரோ நிலையம் இருக்கிற அந்த ஏரியாவில் இருக்குது. தாத்தா சித்தருடைய அந்த ஜீவசமாதி மகாராணி தேட்டர் அதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் அருகாமையில் இருக்கக்கூடிய கோதண்டராமர் ஸ்ட்ரீட்டில் இருக்குது. நீங்கள் ஒரே நாளில் கூட ரெண்டு சித்தரையும் பார்க்கலாம். பக்தர்களுடைய அன்பர்களுடைய வசதிக்காக இதை நான் சொல்கிறேன். மேலே இருக்கிறவர் தான் ஐயா ஸ்ரீ வேங்கட சுப்பானந்த சுவாமிகள், தாத்தா சித்தர் சுவாமிகள். ஸ்ரீமத் வேங்கட சுப்பானந்த சுவாமிகள் ஜீவமுக்தி அடைந்த இடம் இதுதான். அதாவது ஜலசமாதி அடைந்த இடம் இதுதான். இந்த இடத்துல ஒரு கிணறு இருந்திருக்கு. அந்த கிணறுல இறங்கி தான் ஜீவமுக்தி அடைஞ்சிருக்கார் ஐயா சுப்பானந்த சுவாமிகள். இந்த இடத்தை சுற்றி முதலியார் சமூகத்துடைய சுடுகாடு இருந்ததாக சொல்கிறாங்க. இந்த இடத்துல தான் வந்து சித்தர் ஐயா, குரு ஐயா தவம் செய்வாராம். அடிக்கடி இங்கே வந்து உட்காந்து மோன நிலைக்கு போவாராம், சித்து வேலைகள்லாம் செய்வாராம். ஸோ அதனால் இந்த இடத்துக்கு சொந்தக்காரர் நிலச்சுவார்ந்தார் வந்து இந்த இடத்த இவர்கிட்டயே கொடுத்து நீங்களே பராமரிச்சுங்க, உங்களுக்காகவே வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இவரும் ஒரு சின்ன குடிசை அமைச்சு இங்கே தங்கியிருக்காரு, இங்கேயே தவம் பண்ணியிருக்காரு. அதே போல் தான் முக்தி அடையக்கூடிய நாளையும் சொல்லி, அதே போல் அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிணத்துல இறங்கி ஜீவமுக்தி அடைஞ்சிருக்காரு. சுவாமிகள் ஜீவமுக்தி அடைந்த நாள் பதினெட்டு பத்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறாம் வருடம். ஜீவசமாதி உள்ளே தாத்தாவினுடைய சிலை, அதாவது அவர் முக்தியடைந்த இந்த கிணற்றுக்கு மேலே மூடப்பட்டு அதன் மேல் பீடம் அமைக்கப்பட்டு அதில் தாத்தா வேங்கட சுப்பானந்த சுவாமிகளுடைய சிலை வைத்திருக்கிறார்கள். அதற்கு தினமும் பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த இடத்துக்கு வந்து தாத்தா சுவாமிகளை நினைச்சு உங்க பிரச்சனை எதுவானாலும் மனம் விட்டு பேசினா அது உடனே தீருங்கிறாங்க. இங்க இருக்கிற ஒரே விசேஷம் என்னன்னா, இங்க அர்ச்சனை பண்ண வேண்டியதில்லை. தாத்தாவுக்கு அது வாங்கிட்டு வந்து கொடுக்கணும், சித்தருக்கு இது வாங்கிட்டு வந்து கொடுக்கணும், அதை செய்யணும் இதை செய்யணும், இந்த பரிகாரம் அந்த பரிகாரம், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்க மனம் உருகி உண்மையா நம்பிக்கையோட தாத்தா சித்தர் அவர்களை வந்து நீங்க வேண்டினால் அது நிச்சயமா நடக்குங்கிறாங்க. அதுவும் மிகப்பெரிய பிரச்சனையா இருந்தா கூட ஏழே வாரத்துல ஏழு வியாழக்கிழமைகள்ல வந்து, அதாவது முக்கியமா இரவு எட்டு ஐந்துக்கு மேல் நடக்கக்கூடிய அந்த பூஜையில கலந்துக்கிட்டு அப்ப வேணும்னா அப்ப ரொம்ப அருள் ரொம்ப அதிகமா இருக்கும், அப்ப நிச்சயமா நடக்கும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா தாத்தா சித்தர் முக்தி அடைந்த நாள் வந்து வியாழன், அதாவது குருவாரம். அதனால இங்க ஒவ்வொரு வியாழக்கிழமையும் திருவிழா மாதிரி மக்கள் கூட்டம் அலைமோதும். காலையில் பன்னெண்டு மணிக்கு ஒரு பூஜை நடக்கும், இரவு எட்டு அஞ்சுக்கு ஒரு பூஜை நடக்கும், விஷ விசேஷ பூஜை. அதாவது குரு ஓரையில், அதாவது வியாழ ஓரையில் வியாழக்கிழமை இந்த ரெண்டு பூஜையும் நடக்கும். இதில் ரொம்ப விசேஷமான ஓரை எதுன்னா எட்டு அஞ்சுக்கு மேல் ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஓரை. அதனால் எல்லா பக்தர்களையுமே இங்கே இருக்கிறவங்க என்ன கேட்டுக்கிறாங்க அப்படின்னா, அந்த எட்டு அஞ்சுக்கு மேலே வியாழக்கிழமை அந்த பூஜையில் கலந்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறாங்க. அதனால் பக்தர்களும் பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை அளவுக்கு அதிகமான கூட்டம் இருக்கும். அன்னைக்கு அன்னதானமும் வழங்கப்படும். அன்னதானம்ங்கிறது இங்கே ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒன்று. வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா கூட்டம் மலை போதும் அத்தனை கூட்டத்துக்கும் மத்தியானம் வந்து அன்னதானம் இங்கே வழங்குறாங்க. வியாழக்கிழமை ஏழு விளக்குகள் போடுற பழக்கமும் இங்கே இருக்குது. ஏழு விளக்குகள் ஏழு வியாழக்கிழமை வந்து போகிற அந்த வழக்கமும் இருக்குது. குரு ஐயா வாழ்ந்த காலகட்டத்தில் நிறைய அற்புதங்கள் செஞ்சுருக்காரு. இப்போவும் நிறைய அற்புதங்கள் செய்து கொண்டிருக்கார் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து போகிறவங்க சிலர் சொல்கிறத கேட்டிருக்கோம். அதாவது ரொம்ப பிரச்சனையாக இருக்குன்னு நினச்சி தாத்தாவை நினச்சி படுத்து தூங்கும் பொழுது கனவுல வருவாராம். கனவுல வந்து இப்படி செய் அப்படி செய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போவாராம். அப்படி சில பேர் இங்கே வந்து சொல்வது உண்டு. அப்படிப்பட்ட சித்தர் அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் அவரை சுற்றி நிறைய ஒரு பக்தர்கள் கூட்டம், அது மட்டும் இல்லாமல் சீடர்கள் கூட்டமும் எப்பவும் இருந்துக்கிட்டே இருக்குமா. பக்தர்கள் கூட்டம் எதுக்கு அப்படின்னா, நிறைய சித்து வேலைகள் இவர் செய்கிறத பார்த்தவங்க இவர் மிகப்பெரிய சித்தர், கடவுளுக்கு நெருக்கமானவர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிரச்சனைகள்லாம் வந்து கேட்டு அதுக்கு தீர்வு கிடைக்கணும் கிடைக்குன்ற நம்பிக்கையில் இவரை சுற்றி அந்த மக்களுடைய கூட்டம் எப்பவுமே இருக்குமா. அதே மாதிரி இவரும் தீர்வு சொல்லுவாராம். அது மட்டும் இல்லாமல் மாணாக்கர்கள் கூட்டம் எப்பவுமே இவரை சுற்றி இருந்தது உண்டு.
எப்பவுமே கூட்டம் இருக்கிறதுனால இவர் நடந்து போகும்போது அவருடைய சீடர்கள்லாம் நடந்து பின்னாடியே வந்துக்கிட்டு இருப்பாங்களாம். அப்போ சொல்லுவாராம், உனக்கு இது நடக்க போகுது, உனக்கு இப்போ நீ இந்த இந்த நேரம் இது இது நடக்கும், இது சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லி நடக்க போகிற விஷயத்தெல்லாம் அப்படி அப்படியே சரியாகவே சொல்லுவாராம். அதையே பார்த்து அந்த சீடர்கள்லாம் வந்து ரொம்ப ஆச்சரியப்படுவதுண்டாம். ஐயாவை செங்கல் சாமின்னு கூட அழைப்பாங்களாம் அன்பா. அது என்ன செங்கல் சாமின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலகட்டத்தில், அதாவது ஆங்கிலேயர் காலகட்டம், ஐயா வாழ்ந்த காலகட்டம் பதினெட்டாம் நூற்றாண்டு. அப்போ வந்து இந்த திருவொற்றியூர், அந்த வண்ணாரப்பேட்டை அந்த பக்கத்துலாம் பார்த்தீங்கன்னா செங்கல் சூழ் அதிகம். அங்கேருந்து கல்லை சுமந்துட்டு வந்து இங்கே வால்டாக்ஸ் ரோடு தாண்டி வந்து விற்பாங்களாம், மார்க்கெட்டில் விற்பாங்களாம். அப்படி ஐயா ஒன்று ரெண்டு கல்லாக எடுத்துகிட்டு வந்து வச்சு அந்த ஜீவசமாதி அடைஞ்சதுக்கப்புறம் அவர் கொண்டு வந்த கல்லை தான் வச்சு அது மேலே கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் ஐயாவுக்கு செங்கல் சுவாமி அப்படிங்கிற ஒரு பேரும் உண்டு. சித்தரையா தன் சீடர்களோட ஒரு இடம் நோக்கி போய் கொண்டிருக்கும்போது திடீரென்று காணாமல் போயிட்டு வரான். எங்கே போயிட்டார் அப்படின்னு தேடிக்கொண்டே அவர்கள் செல்ல வேண்டிய இடம் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் பார்த்தால் அங்கே முன்னாடியே வந்து அமர்ந்திருப்பாராம் சித்தரையா. நிறைய சித்து வேலைகள் செய்தவர், கூடு விட்டு கூடு பாயும் க வித்தையை கற்றவர், வேத பாராயணங்கள் முறையாக கற்றவர். கரபத்திர சுவாமி வழியில் சச்சிதானந்த சுவாமிகளுடைய மரபுல அவருடைய சிஷ்யராக வந்தவர் தான் இந்த தாத்தா சுவாமிகள். இந்த ஜலசமாதி ஆலயத்தில் ரெண்டு சிறப்புகள் இருக்கு. ஒன்று பைரவர். ஐயாவுடைய இந்த ஜீவசமாதி பீடத்தை காத்துறதுக்குன்னே ஒரு பைரவர் எப்பவுமே அங்கே இருந்துகிட்டு இருக்கு. எந்த சூழ்நிலையிலையும் அங்கே விட்டு போகாமல் இருக்கு. அதாவது ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு பைரவர். நூற்றி இருபத்தி ஒன்பது வருடங்கள் கிட்டத்தட்ட ஆகுது. நூற்றி இருபத்தெட்டு குரு பூஜை முடிஞ்சிருக்கு. பல பைரவர்கள் அதை காவல் காத்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதும் ஒரு பைரவர் அங்கே இருக்கிறார், நீங்க பார்க்கலாம். பொய்யான வேண்டுதலோடு சித்தர் ஐயா சமாதி அருகே யாராவது ஒரு பக்தர்கள் சென்றால் அந்த நாய் குரைக்குமாம். அதை வைத்து அங்கே இருப்பவர்கள் தெரிந்து கொள்வார்களாம், இவர் தவறான ஒரு எண்ணத்தோடு வந்திருக்கிறார் என்று. இரண்டாவது சிறப்பு, இங்கு பிரசாதமாக உப்பு வழங்கப்படுகிறது. மூன்று எலுமிச்சம்பழங்களோடு சென்றால் ஒன்றை சமாதி அருகே வைத்துவிட்டு மீதி இரண்டை நமக்கே கொடுத்து விடுகிறார்கள். அது சித்தருடைய அருள் பெற்றது என்று நாம் கொண்டு வந்து வீட்டில் வைத்து வழிபட வேண்டியதுதான். இங்கே மூன்று விஷயங்களுக்காக சித்தரின் அருள் பெற வேண்டி மக்கள் அதிகமாக வருவதாக சொல்கிறார்கள். ஒன்று கல்வி. சித்தரை பொறுத்தவரை அதாவது உபாத்தியாயர் வாத்தியாராக இருந்து வேதங்கள் கற்றுக் கொடுத்ததால் அவர் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு சித்தர். அதனால் இங்கே வந்து நிறைய படித்த மாணவர்கள், மாணவிகள், சிறு வயது குழந்தைகள்லாம் வந்து இங்கே படிப்பு நல்லா படிக்கணும்னு சொல்லி இங்கே வேண்டிக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். அடுத்து குழந்தை பேருக்காக இங்கே வருபவர்கள் அதிகம். மூன்றாவது, பக்தர்கள் தங்களுடைய உடல் நோய் குணமாவதற்காக அதிகம் இங்கு வருவதாக சொல்கிறார்கள். அதிலும் கால் வலி உள்ளவர்கள், அதாவது மூட்டு வலி அது சம்பந்தப்பட்ட நோய் உள்ளவர்கள் இங்கு அதிகமாக வந்து பயன்பெற்று செல்வதாக, அதை பற்றி சொல்லிவிட்டு செல்வதாகவும் இங்கே பணியில் இருப்பவர்கள் சொல்கிறார்கள். மிகவும் சக்தி வாய்ந்த பூஜை சித்தர்களுடைய குரு பூஜை தான். அதாவது குரு பூஜை அவங்களுக்கு என்னைக்கு நடக்கும் அப்படின்னா, அவர்கள் ஜீவசமாதி அடைந்து அந்த நட்சத்திர நாள் வரும்போது ஒவ்வொரு வருஷமும் நடக்கும். ஐயாவுக்கு நூற்றி இருபத்தெட்டு குரு பூஜை இது வரைக்கும் முடிஞ்சிருச்சு. சித்தர் கோவில் குரு பூஜைக்கு போனால் நூறு சித்தர் கோயிலுக்கு போய் சித்தர்களுடைய ஜீவசமாதியில் அவங்கள வழிபட்டதுக்கு சமமானது என்கிறார்கள். அன்பர்களே, கோவிலுக்கு சென்று இறைவனை வேண்டுங்கள். ஆனால் உடனடி தீர்வு வேண்டுமென்றால் சித்தர்களை பற்றுங்கள். அவர்கள் பற்றற்றவர்கள், பற்றற்று வாழ்ந்தவர்கள், இன்னும் சூட்சும உலகில் வாழ்கின்றவர்கள். நிச்சயம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த வேங்கட சுப்பானந்த சுவாமிகளுடைய தாத்தா சுவாமிகளுடைய ஜல ஜீவ சமாதி கோவிலினுடைய பதிவை இப்போ நீங்கள் பாருங்கள். வீடியோ எடுத்திருக்கோம், அதை கொஞ்சம் பாருங்கள். இது டிஹெச் ரோடு வண்ணாரப்பேட்டை. வண்ணாரப்பேட்டையில் மகாராணி தியேட்டர் பஸ் ஸ்டாப் தாண்டி போஸ்ட் ஆஃபீஸ் பஸ் ஸ்டாப் அருகே இருக்கக்கூடிய கோதண்டராமர் தெரு, அந்த பெயர் பலகையில் தான் இருக்குது. மேலே அந்த வளைவில் எழுதியிருக்கு பாருங்கள், ஸ்ரீமத் வேங்கட சுப்பண்ண சுவாமிகள் ஜீவசமாதி மடம். இது உள்ளே போனோம்னா நேராக கடைசியில் போய் ரைட்டில் திரும்பி மறுபடியும் லெஃப்டில் திரும்பினா ஐயாவுடைய ஜீவசமாதி வந்துடும். அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த மெயின் ரோடுக்கும் ஐயாவுடைய ஜீவசமாதி இருக்கிற இடத்துக்கும் நடுவில் இரண்டு மூன்று இடங்களில் வந்து ஐயாவுடைய உருவத்தை பெயிண்டிங்கில் வரைஞ்சி கீழே சிவலிங்கங்கள் பிரதிஷ்டை செஞ்சுருக்காங்க. அதை பார்த்துக்கிட்டே ஐயாவை நினச்சிக்கிட்டே இப்படி இடப்பக்கம் போனோம்னா ஐயாவுடைய சமாதி இருக்கக்கூடிய அந்த பீடம் பீடம் வந்துடும். ஸோ இப்போ சமாதியை தான் பார்க்குறீங்க. சமாதி இருக்கிற இடம் இதுதான். பாருங்கள், இந்த தெருவில் சன்னதி தெரு மாதிரி பெரிய கோவில் சன்னதி தெரு மாதிரி ரெண்டு பக்கமும் இரு மருங்களும் கடைகள். உள்ளே நுழைஞ்சதுமே இடப்பக்கம் இருக்கக்கூடிய பழைய கட்டடம் இது, இடிபாடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய கட்டடம். இது வேறு யாரோ உபயோகித்த கட்டடம் என்பதால் இங்கே பூ வைத்து வணங்குவதோ எந்த பூஜை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செய்வதோ கூடாது, அதனால் எந்த பலனும் கிடைக்காதுங்கிறத சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் நேராக பார்க்குறது தான் ஐயாவுடைய ஜீவசமாதி. வாயில் வந்து அந்த எதிர்புறமாக பின்பக்கம் இருக்கிறது. அந்த ஐயா ஜீவசமாதியை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சித்தர்கள் மகான்களுடைய படங்கள் பெயிண்டிங்காக வரைய வரையப்பட்டிருக்கு. இன்றைக்கி வியாழக்கிழமைங்கிறதுனால கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அந்த வெளிப்பக்கத்துலேருந்து ஒரு ஃபுல் ரவுண்டாலி ஷாட்னு சொல்லுவோம், முழுமையாக சுற்றி காமிச்சோம்னா இந்த தாத்தா சுவாமிகள் ஜீவசமாதி அடைந்து நூற்றி இருபத்தொம்போது வருஷம் ஆகுது. நூற்றி இருபத்தொம்போது வருஷமாக இந்த ஜீவசமாதி இடம் இருக்குது. ஆனால் இத்தனை வருஷமாக பிரபலமாகாத இந்த தாத்தா சுவாமி ஜீவசமாதி கோவில் இப்போ சில வருடங்களாக ரொம்ப பிரசித்தி பெற்றிருக்கு. அதுக்கு காரணம் என்னவா சொல்லப்படுது அப்படின்னா, தாத்தா சுவாமிகள் பக்தர்களுக்கு அருள்பாலிக்க அவர் தன்னுடைய இருப்பை காண் காண்பிக்க ஆரம்பிச்சிருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது வாராகி அம்மன். உள்ளே போனீங்கன்னா வாராகி அம்மனை முதல்ல தரிசிக்கலாம்.
நான் இங்க ஒரு ஊருக்கு போயிருக்கேன். நடுவுலையா?
அம்மா பழம் ஐயா உள்ள போயா உள்ள போயா. அம்மா பழம்லாம் கொடுமா, பழம்லாம் கொடுங்க, பழம்லாம் கொடுங்க, பழம்லாம் கொடுங்க,
அம்மா கொஞ்சம்.
பழம்லாம் கொடுத்துருங்க, பழம்லாம் கொடுத்துருங்க, பழம்லாம் கொடுத்துருங்கம்மா, பழம்லாம் கொடுத்துருங்க. ஒன்னா கொடுமா. மொத்தம் ஐம்பது சாவரத்தையும் ஒன்னா குத்தா எப்படி? ஒண்ணு ஒன்னா குத்தாதான் இது. அட்டிகை, இது கம்பல்.
பாருப்பா. சரி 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 சரி.
பழம் ஒரு பக்கம். அம்மா பழம் குத்து ஒருத்தர் ஒருத்தர் நான் வேண்டி நிற்க முடியாது, மொத்தமா வேண்டி தர எடுத்துங்க. ஓம் ஸ்ரீம் ரீம் சதாசிவம போற்றி, ஓம் ஸ்ரீம் ரீம் சதாசிவம போற்றி, ஓம் ஸ்ரீம் ரீம் சதாசிவம போற்றி, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. வாராகி தாயே போற்றி, வாராகி தாயே போற்றி, வாராகி தாயே போற்றி. வாழ்க வளமுடன் நலமுடன், நோய் நொடி இல்லாம ஆனந்தமா ஆரோக்கியமா சந்தோஷமா பொருளாதாரத்துல மேல் நோக்கி இந்த ராஜகனி கூத்த பக்த தெய்வம் எல்லாம் நீண்ட ஆயுளோட இருக்கு. யார பழம் நீ எத்தனைமா குத்தா? நீ நீ பழம் குத்தியா? ஆ அப்புறம் நீ ரெண்டு குத்தியா? நீ ஒண்ணு குத்தி தொட்டு கும்பிடுங்க, ஆட்டி தொட்டு கும்பிடுங்க, ஆட்டி தொட்டு. என்னய்யா என்ன பழம்? இதான் குத்துக்க.
இந்த வாராகிக்கு பூஜை பண்ணுற அந்த பூசாரியினுடைய அந்த தமிழ் பேச்சு ரொம்ப கேட்குறதுக்கு அழகாக இருந்து அதனால தான் அப்படியே பதிவு பதிவு பண்ணி போட்டிருக்கோம். அதாவது இந்த தாத்தா ஜலசமாதி கோயிலுக்குள்ளே வரும்பொழுதே இடப்பக்கம் வந்து ஒரு பாழடைந்த ஒரு மண்டபம் மாதிரி இருந்தது. வேறு யாரோ சமாதியை பயன்படுத்தினது. அங்கே போகக்கூடாது, அங்கே போகிறதுனால எந்த பலனும் கிடையாதுன்னு சொன்னாங்கன்னு சொன்னோம். அது முடிஞ்ச உடனேவே இடப்பக்கமாகவே வந்தோம்னா இவ்வளோ பெரிய கியூ, அது தூரத்தில் அந்த தெரிகிற அந்த ஷெட்டு மாதிரி இருக்கிறது தான் வாராகி தாயோட இடம். அதை வாராகி தாயை தரிசித்துட்டு இப்படி சுற்றி வந்தோம்னா பல மகான்களுடைய உருவப்படங்கள்லாம் பெயிண்டிங்கில் அழகாக இருக்குது. அதையெல்லாம் பார்த்துட்டு வணங்கிட்டு வந்து வரும்பொழுது பார்த்திங்கன்னா இங்கே ஐயாவுடைய திருவுருவ சிலை இருக்குது, அவருடைய பாதமும் இருக்குது. அதை அந்த பாதத்தை தொட்டு கும்பிட்டுட்டு ஐயாவுடைய திருவுருவ சிலையை அங்கே நின்று வணங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒவ்வொருவராக சமாதியை நோக்கி, ஐயாவுடைய சமாதியை நோக்கி போகிறத நீங்கள் பார்க்க முடியும்.
நீண்ட கியூ தான். வியாழக்கிழமையில் கொஞ்சம் அதிகமாக கூட்டம் இருக்கும்னு சொன்னோம். ஆனால் மற்ற நாட்கள்லையும் இங்கே வந்து பூஜை புனஸ்காரங்கள்லாம் உண்டு, மக்கள் கூடுறாங்க இங்கேயும். கணக்கம்பட்டி ஸ்ரீ பழனி காளிமுத்து அழுக்கு மூட்டை சித்தர், இவரை பற்றின பதிவு நம்ம போன இதில் போட்டிருந்தோம், பார்த்துருப்பீங்க. அடுத்தது சேஷாத்ரி சுவாமிகள். இன்னும் நிறைய மகான்களினுடைய உருவப்படங்கள் பெயிண்டிங்கில் வரைஞ்சி அழகாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பூஜைக்கு உண்டான பொருட்கள். இங்கே பரிகாரம் அதெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொன்னோம். அடுத்ததாக நீங்கள் பார்க்க போகிறது குன்னக்குடி மஸ்தான் சித்தர். அடுத்தது ஸ்ரீ கண்ணன் சுவாமிகள். இப்படி மகான்களுடைய அந்த உருவப்படங்களை எல்லாம் பார்த்து கொண்டே பக்தர்கள் ஐயாவினுடைய ஜீவசமாதியை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். போகும் வழியிலெல்லாம் பெரிய பெரிய மகான்களுடைய உருவப்படங்கள். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அதாவது பகவான் சித்தருடைய ஜீவசமாதியினுடைய வாயில். இந்த வாராகி அம்மனை தரிசித்துட்டு இப்படி வ வர்றவங்க இங்கே வந்து நின்று இந்த பக்கமாக உள்ளே போகணும். இது ஐயாவினுடைய ஜீவ சமாதியினுடைய வெளிப்பக்கம். அந்த மடத்தை பற்றின வாசகங்கள்லாம் எழுதப்பட்டிருக்கு பாருங்கள். அதுக்கு அந்த பக்கத்தில் சங்கரர், அகத்திய மாமுனிவர், இன்னும் நிறைய சித்தர்களுடைய படங்கள் அங்கே வரையப்பட்டிருக்கு. இது பாபா சுவாமிகள், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இதுவும் மிகப்பெரிய சித்தர், அவருடைய படமும் வரையப்பட்டிருக்கு. இப்போது அதுக்கு பக்கத்தில் தான் நுழைவாயில். ஐயா இங்கேருந்து பார்த்தாலே தெரியும் பாருங்கள் அவருடைய உருவச்சிலை, ஐயாவினுடைய ஜலசி ஜீவ சமாதி, கிணற்றில் இறங்கி முக்தி அடைந்த இடம் அது. மிகவும் அருள் தாத்தா சித்தரின் அருள் வீசும் இடம் இது. இந்த இடத்துல நின்று ஒரு ஒரு செகண்டு அவரை உளமாற நினைத்து நம்முடைய பிரச்சனையை சொன்னால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மற்ற நாட்களில் ஓரளவு இங்கே உட்கார்ந்து தியானிக்க முடியும். இது வியாழக்கிழமைங்கிறதுனால ஏதோ ஒரு செகண்ட் நின்று பார்த்துட்டு போகலாம், அவ்வளோதான் அங்கே டைம் கொடுப்பாங்க, வேற வழி இல்லை அங்கே பணிபுரிவர்களுக்கு. இப்போ ஐயாவுடைய சமாதி வாயில ஆப்போசிட் சைட்லேருந்து பதிவு பண்ணியிருக்கோம். இவங்க பார்க்கும்போதே தெரியும், வாராகியை தரிசிச்சுட்டு ஒவ்வொருத்தராக வந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். வந்து சுற்றி அப்புறம் ஒவ்வொருத்தராக உள்ளே போய் தரிசனம் பண்ணுவாங்க. ஐயாவுடைய சமாதி வாயிலுக்கு எதிரிலேயே சிவனுடைய உருவப்படம் அழகாக வரையப்பட்டிருக்கு. அடுத்தது ஐயாவுடைய உருவப்படம், அவர் வந்து ஆசிரியராக விளங்கிய காலத்தில் பதிவு செய்யப்பட்டது. அடுத்தது சுரைக்காய் சித்தர் நாராயணவனம் புத்தூர் அவருடைய படம். அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அருகிலே இருக்கக்கூடிய திருவொற்றியூர் பட்டினத்தார். இது பாபாஜி, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ரஜினி நடித்ததுனால இந்த பாபாஜி சின்ன குழந்தைகளுக்கு கூட தெரியும். ஆதிசங்கரர், இவர் சங்கராச்சாரியார், சங்கர ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், சந்திரசேகர ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள். இப்படி எல்லா மகான்களினுடைய படங்களும் அங்கே வரையப்பட்டிருக்கு. ஐயாவை தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வர்றவங்க இந்த கியூ வழியாக வெளியே போகும்போது அவங்களுக்கு பிரசாதம் கொடுக்குறாங்க. இது குரு ஸ்ரீ காரை சித்தர். வீடியோவை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கு ஓரளவாவது பயனுள்ளதாக இருக்குங்கிற நம்பிக்கையோட அடுத்த பதிவில் சந்திப்போம். அடுத்த பதிவில் இன்னொரு ஜீவசமாதி சித்தருடைய கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்களோட உங்களை சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.